வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீன்ல உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க, இன்னைக்கு உண்டான மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்குள்ள நம்ம போகலாம். என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ தொடர்ச்சியா எழுபத்தி எட்டாவது நாளில் அடியெடுத்து வைக்கிறோம். ஃபிசிக்ஸ் டுடே டாபிக், நம்ம ஃபிசிக்ஸில் ஒரு முக்கியமான டாபிக் நம்ம பார்க்குறோம். என்ன சார் அப்படின்னு நம்ம பார்த்தபோது வெப்பம் தொடர்பான கேள்விகள் வந்து அதிகப்படியாக கேட்கப்படுது. அதில் இந்த ஹீட் கெப்பாசிட்டி, ஸ்பெசிஃபிக் ஹீட் கெப்பாசிட்டியிலிருந்து அதிகப்படியான கேள்விகள் வேல்யூ வச்சும் கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு தன்வெப்ப ஏற்பு திறன்னா என்ன, ஸ்பெசிஃபிக் ஹீட் கெப்பாசிட்டியை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த ஸ்பெசிஃபிக் ஹீட் கெப்பாசிட்டியில் செல்சியஸா, கெல்வினா, பொருளா அப்படின்றத ரொம்ப தெளிவாக பார்த்துக்கணும். ஸோ இந்த டெஃபினேஷனில் ஈஸியாக கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க. கூற்றுல பிடிச்சி தன்வெப்ப ஏற்பு திறனுக்கும் வெப்ப ஏற்பு திறனுக்கும் கேட்கறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிகப்படியாக இருக்கு. சரிங்களா? ஸோ அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். தன்வெப்ப ஏற்பு திறன், ஸ்பெசிஃபிக் ஹீட் கெப்பாசிட்டின்றது என்ன? ஒரு கிலோகிராம் இருக்கிற நிறையுள்ள ஒரு பொருளின் வெப்பநிலை, ஒரு பொருள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோகிராம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமே. ஒரு கிலோகிராம் இருக்கிற பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸுக்கு உயர்த்தணும், இல்லைன்னா ஒரு கெல்வின் என்ற அளவுக்கு உயர்த்தணும். அந்த ஒரு கேஜி அப்படியே தான் இருக்கு, வெப்பம் மட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. இங்க தோராயமா ஒரு தொண்ணூத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் இருக்கு, இல்லை தொண்ணூத்தி ஒன்பது கெல்வின் இருக்குன்னா அந்த இடத்துல ஹண்ட்ரட் செல்சியஸோ இல்லை அது ஹண்ட்ரட் கெல்வினோ மாறுதுன்னு வச்சுக்கலாமே. இது மாதிரி மாத்துறதுக்கு தேவைப்படுகின்ற ஒரு குறிப்பிட்ட வெப்ப ஆற்றல் தேவைப்படுது இல்லையா, ஒரு ஆற்றல், அந்த ஆற்றலை தான் தன்வெப்ப ஏற்பு திறன் நம்ம சொல்றோம். ஒரு கிலோகிராம் நிறையுள்ள பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் அல்லது ஒரு கெல்வின் அளவுக்கு உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு தான் நம்ம என்னன்னு சொல்றோம், தன்வெப்ப ஏற்பு திறன் சொல்றோம். இந்த டெஃபினேஷன் ஈஸியா புரிஞ்சிருக்கும். Amount of the heat energy required to raise the temperature of one kilogram of the substance by one degree Celsius or one Kelvin. The called, சரிங்களா, It's called specific heat capacity. இந்த ஸ்பெசிபிக் ஹீட் ஹீட் கெப்பாசிட்டிக்கு தனியா வேல்யூ இருக்கு, எஸ்ஐ யூனிட்னு இருக்கு, பிற அலகுகள் இருக்கு. அப்ப தன்வெப்ப ஏற்பு திறனின் எஸ்ஐ அலகு joule kilogram inverse kelvin inverse நம்ம சொல்றோம். Joule kilogram inverse kelvin inverse. மற்ற அலகுகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தா joule kilogram joule divided by kilogram Celsius, joule divided by gram Celsius. இது பிற அலகுகளாக நம்ம பார்க்கிறோம். ஸ்பெசிபிக் ஹீட் கெப்பாசிட்டிக்கு இருக்கிற அதர் யூனிட்ஸாக நம்ம பார்க்குறோம். இந்த யூனிட்ஸை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றி நான் யூனிட்ஸை நோட் பண்ணியாச்சுங்களா? நெக்ஸ்ட்டு இதிலிருந்து கேள்விகள் அதிகப்படியாக கேட்குறாங்க. ஒருவேளை இதிலிருந்து பொருத்துகளை கேள்வி கேட்டால் நம்ம தெள்ள தெளிவாக ஆன்சர் பண்ணணும். ஸோ வாங்க அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். காற்றுக்குன்னு தன்வெப்ப ஏற்பு திறன் தனித்துவமாக இருக்கு, சரிங்களா? என்ன அப்படின்னு பார்க்க பார்த்தம்போது ஆயிரத்தி ஐந்து specific heat capacity for air. ஈயம் ஈயத்துக்கு நூற்றி முப்பது, தாமிரம் காப்பர் ஈயத்தை வந்து லெட் முந்நூற்றி தொண்ணூறு, இரும்பு எஃகு அதான் எஃகுன்னு சொல்கிறாங்க நானூற்றி ஐம்பது, கண்ணாடி எட்நூற்றி நாற்பது, அலுமினியம் வந்து தொள்ளாயிரம் இருக்கு. மனித உடல் தன்வெப்ப ஏற்பு திறன் மூணாயிரத்தி நானூற்றி எழுபது. மனித உடல் அதிகப்படியாக நீர் இருக்கு, சரிங்களா? அதனாலதான் நீர் நான்காயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு. இதுல நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிரு, இதுல இருந்து கேள்விகள் கேட்கிறாங்க. அதிக தன்வெப்ப ஏற்பு திறன் கொண்டதுன்னு கேட்டாலும் நீர் தான், அதிக வெப்ப ஏற்பு திறன் கொண்டதுன்னு கேட்டாலும் நீர் தான். அதனாலதான் வாகனங்களுடைய வெப்பத்தை தணிப்பதற்காக ரேடியேட்டர்ல நீரை வந்து ப பயன்படுத்துறோம். இதையும் கொடுத்துருக்காங்க புத்தகத்துல. ஸோ அதை பத்தின ஒரு டிஸ்கஷன் நம்ம பார்த்துடலாம். நீர் அதிக அளவு தன்வெப்ப ஏற்பு திறன் காரணத்தின் விளைவாகத்தான் வாகனங்களின் வெப்பம் தணிக்கும் அமைப்புகளில் குளிர்விப்பானாக பயன்படுகிறது. Water is used as a coolant in car radiator, சரிங்களா? ஜஸ்ட் இதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வெப்ப ஏற்பு திறனை பத்தி நம்ம பார்க்குறோம். வெப்ப ஏற்பு திறன் ஹீட் கெப்பாசிட்டி ஆர் தெர்மல் கெப்பாசிட்டியை பத்தி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதை பத்தி பார்த்துடலாங்களா? வெப்ப ஏற்பு திறன் வெப்ப ஏற்பு திறன் ஒரு கிலோகிராம் நிறையுள்ள ஒரு பொருளை ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு உயர்த்துவதற்கு கொடுக்கப்படும் வெப்ப ஆற்றலை வெப்ப ஏற்பு திறன்னு சொல்றோம், சரிங்களா? அதுக்கு இதுக்கு என்ன சார் டிஃப்ரெண்ட்டு, அதை பத்தி நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா, அதுலேயும் ஒரு கிலோகிராம் தான். அதே ஒரு கிலோகிராம், எந்த மாற்றமும் கிடையாது. எதுக்கு? ஸ்பெசிபிக் ஹீட் கெப்பாசிட்டி, அதாவது தன்வெப்ப ஏற்பு திறனுக்கு. ஒரு பொருளை இந்த இடத்துல எது மிஸ் ஆகுதுன்னா அந்த கெல்வின்ன்றது வரல, ஒரு டிகிரி செல்சியஸுக்கு மட்டும்தான் வருது. அப்ப கெல்வின் வந்தா தன்வெப்ப ஏற்பு திறன், கெல்வின் வரலனா வெப்ப ஏற்பு திறன். சரிங்களா? அதை உயர்த்ததுக்கு தேவைப்படும் வெப்ப ஆற்றல் வெப்ப ஏற்பு திறன் நம்ம சொல்றோம். இந்த வெப்ப ஏற்பு திறனுக்கு தனித்துவமான ஒரு யூனிட்ஸ் இருக்கு. அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தன்வெப்ப ஏற்பு திறன் கேட்டாலும் நீருன்னு சொன்னேன், வெப்ப ஏற்பு திறன் கேட்டாலும் நீருன்னு சொன்னேன். ஸோ அதை ஒரு புரிதலுக்காக தான் இந்த ஸ்லைட் நம்ம கொடுத்துருக்கோம். கலோரினா என்ன சார்? கலோரி அதை பத்தி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? வெப்பத்தினுடைய ஒரு அலகு, இதுவும் ஒரு அலகு. சரிங்களா? கலோரின்றது பிரிட்டிஷ் தெர்மல் யூனிட்னு நம்ம அதை சொல்லலாம். கலோரினா என்ன அதை பத்தி நம்ம பார்க்கலாம். நீரை சொல்லுவாங்க, ஒரு கிராம் நீர். அந்த இடத்துல சப்ஸ்டன்ஸ் பொருள், எந்த இடத்துல வெப்ப ஏற்பு திறனா இருக்கலாம், தன்வெப்ப ஏற்பு திறனா இருக்கலாம். ஒரு கிலோ கிராம்னு இருக்கும் பொருள். இந்த இடத்துல ஒரு கிராம் வாட்டர், ஒரு கிராம் வாட்டர் இருக்கு. இந்த ஒரு கிராம் வாட்டரை ஒரு டிகிரி செல்சியஸுக்கு ஒன்லி, இதுல என்னதான் வருது? ஒன்லி செல்சியஸ் மட்டும்தான் வருது. சரிங்களா? அப்போ ஒன்லி செல்சியஸ் மட்டுமே வருது. ஒரு டிகிரி செல்சியஸுக்கு உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு என்னன்னு நம்ம சொல்லலாம்? கலோரின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதுலதான் இந்த பிக்சர் தெளிவா கொடுத்துருக்க பாருங்க. ஒரு கிராம் நீர். ஏன் சார் நீரை வந்து லிட்டர் தானே சார் சொல்லணும், எப்படி சார் கிராம்ன்றோம்? ஒரு லிட்டர் நீரின் எடையும் ஒரு கிலோ தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் அது. இதை பத்தி நம்ம பார்த்துக்கலாம். இங்க பதினாலு டிகிரி இருக்கு, இந்த இடத்துல என்னவா இருக்கு? பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் மாதிரி இருக்கு. அப்ப எவ்வளவு கூடி இருக்கு? ஒரு டிகிரி செல்சியஸ் கூடி இருக்கு. அப்படி கூடுறதுக்கு தேவைப்படுகின்ற ஒரு ஆற்றலின் அளவு கலோரின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ கலோரி பத்தின டெஃபினிஷன் ஈஸியா புரிஞ்சாயிடுச்சு. அதை தேரிட்டிக்கலா பார்த்துலாம். நீரின் வெப்பநிலையை ஒரு கிராம் நீரின், அதாவது நீரின் வெப்பநிலைன்றதை விட ஒரு கிராம் நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு ஒரு கலோரி என்று அழைக்கப்படுகிறது. The amount of the heat needed to raise one gram of the water to by one degree centigrade it's called calorie அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதான் அந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வேல்யூ வந்து கேட்டுட்டே இருக்கான், what is one calorie value dash அப்படின்றது போல. அப்போ ஒரு கலோரியின் வேல்யூ என்னன்னா four point one eight nine joule. தோராயமா தான் சொல்றாங்க. இத்தனை மடங்கு பெருக்கி இத்தனை மடங்கு கூட்டி இத்தனை பங்கு அப்படின்ற மாதிரி இல்லாம தோராயமா ஒரு கிலோ கேலரியுடைய அளவு நான்காயிரத்தி இருநூறு ஜூல் அப்ராக்சிமேட்டான வேல்யூ தான் இது. சரிங்களா? ஈக்குவல் கூட தேவை கிடையாது, அப்ராக்சிமேட்டான வேல்யூ. அதான் ஒரு கிலோ கலோரியின் தோராய மதிப்பு நான்காயிரத்தி இருநூறு ஜூல் என்பதுதான்.
சரி, இந்த கலோரின்றது உணவினுடைய ஆற்றல் அளக்கிறதுக்கு பயன்படுது. அது கிலோ கலோரின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? உணவுப் பொருட்களின் ஆற்றலின் அளவு கிலோ கலோரி என்ற அலகால் அளக்கப்படுகிறது. நான் இன்னைக்கு இவ்வளோ கிலோ கலோரி வந்து கன்சியூம் பண்ணேன், இவ்வளோ நான் ஒர்க் அவுட் பண்ணதால இவ்வளோ நான் வந்து பேர்ன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி பேசுறோம் இல்லையா? ஸோ அதுதான் உணவுப் பொருட்களினுடைய ஆற்றலின் அளவு அளக்கிறதுக்கு இது அதிக அளவில் பயன்படுது. சரிங்களா? நெக்ஸ்ட் எதை பத்தி நம்ம பார்க்குறோம்? வாயுக்களை நம்ம இரண்டு விதமா நம்ம பிரிக்கிறோம். ஒன்று இயல்பு வாயு, இன்னொன்னு நல்லியல்பு வாயுன்னு நம்ம பார்க்குறோம். இந்த நல்லியல்பு வாயுவின் சமன்பாடு என்னன்றது போல கேள்விகள் ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்டிருக்கு. அதை பத்தியும் அதன்படி அதனுண்டான விளக்கத்தையும் நம்ம தெளிவாக பார்த்துலாம். ஒருவேளை கூற்றுல கேட்டா என்ன செய்யறது? ஸோ அந்த கூற்றுல கேட்டாலும் பொருத்துகளை கேட்டாலும் அந்துக்கு தகுந்தது போல நம்ம தயாராகும். சரிங்களா? அதை கண்டு எப்பவுமே புறமுதுகிட்டு ஓடக்கூடாது. ஒரு சிங்கம் வந்து ஒரு இறைச்சி துண்டை போட்டா அந்த இறைச்சி துண்டை பார்க்காது, இறைச்சி போடுறவனை தான் பார்க்கும். அது போலதான் நமக்கு எது மாதிரி கொஷின் அமையும் அப்படின்றத நினைச்சு நம்ம பயப்படக்கூடாது. எது மாதிரி கொஷின் கேட்டாலுமே அதை சரியான முறையில் அணுகணுன்றத நம்மளை ப்ராக்டிஸ் செஞ்சு சரியான பயிற்சி நமக்கு இருக்கு. ஸோ ஒருவேளை இதை கூற்றுல கேட்டால் என்ன செய்யறது அப்படின்றத பத்தி நம்ம பார்த்துடலாம். நல்லியல்பு வாயு, இயல்பு வாயுக்கள் இரண்டு விதமாக நம்ம இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் இயல்பு வாயுக்கள்லாம் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கவர்ச்சி விசையால ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கும், இன்ட்ராக்ஷன் ஆகியிருக்கும். இடைவினை புரிந்து கொண்டிருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் அடங்கியுள்ள வாயுக்களை தான் நம்ம இயல்பு வாயுக்கள்னு சொல்றோம். சரிங்களா? If the molecules or atoms of gases interact with each other with definite amount of intermolecules and inter atomic force of attraction, then the gases are said to be real gases. இயல்பா இருக்கிற இந்த வாயுவை நம்ம அது பாரு சொல்றோம். சரிங்களா? இடைவினை புரிஞ்சிருக்கணும் மூலக்கூறுகள் அணுக்கள் இடையே. இதுதான் நம்ம இயல்பு வாயுக்கள்னு சொல்றோம். நல்லியல்பு வாயுன்றது இதுக்கு அப்படியே opposite, not interact with other molecules or other atoms. என்ன பண்ணாது? Do not interact with others, அவ்வளவுதான். ஒன்றோடு ஒன்று இடைவினை புரியாமல் இருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் அடங்கியுள்ள வாயுக்களை நல்லியல்பு வாயுன்னு நம்ம சொல்றோம். இந்த நல்லியல்பு வாயுக்குண்டான சமன்பாடு என்ன நம்ம பார்க்கும்போது பிவி ஈக்குவல் டு என்ஆர்டின்னு நம்ம சொல்லலாம். இது உண்டான வேல்யூ என்ன அப்படின்னா எட்டு புள்ளி மூணு ஒன்று joule mole inverse kelvin inverse நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பிசிக்ஸில் பார்த்த இந்த டாபிக் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீன்ல உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.